இயக்குனர் பேரரசு வந்து இப்போ ஒரு ப்ரெஸ் மீட்டில் Superstar Rajinikanth அவர்களை பற்றிய கேள்விக்கு அதிரடியான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. சமீபத்தில் கரூரில் விஜய் பரப்புரை செய்யும் போது ஏற்பட்ட அசம்பாவிதம் பற்றி தலைவர் Rajinikanth அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் இதில் விஜய் மேலே தான் தப்பு அப்படின்னோ அல்லது அரசாங்கம் மேலே தான் தப்பு அப்படின்னோ அவர் எந்த கருத்தையும் சொல்லலை. அங்கே இறந்து போனாங்க இல்லையா, அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. கூடவே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறவங்க வந்து சீக்கிரமாக குணமடையணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு தலைவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. இதுக்கு கடந்து குதி குதின்னு குதிக்கிறானுங்க. இவர் எதுக்குமே வாய் திறக்கல, இப்போ மட்டும் ஏன் வாய் திறக்கிறாரு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கானுங்க. அப்பாவி மக்கள் இறந்து போனதுக்கு ஒரு இரங்கல் தெரிவித்ததுக்கு இவ்வளோ கதறல்கள். இந்த கேள்வியை தான் பத்திரிகையாளர்கள் பேரரசுக்கிட்ட கேட்குறாங்க. Rajini வந்து இப்படி சொல்லியிருக்காரேன்னு சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேசுகிறாங்களே அப்படின்னு. அதுக்கு தான் பேரரசு சொல்கிறாரு, Rajini சாரோட ராசி எப்படின்னா அவர் ரியாக்ட் பண்ணாலும் தப்பு, பண்ணாட்டியும் தப்பு. பண்ணலைன்னா எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குறாரே, இதுக்கு ஏன் குரல் கொடுக்கல அப்படிம்பாங்க. திமுக விழாவில் போய் உட்காராரு, அப்புறம் இதை பற்றி ஏன் பேசலை அப்படிம்பாங்க. அப்படி பண்ணுனா ஏன் பண்ணாரு அப்படின்னு கேட்குறீங்க. நாடு எங்கெங்கே போகுது? அவர் ஏதாவது தப்பாக சொன்னாரா? இறந்து போனவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காரு, இதில் என்னங்க தப்பு இருக்குது அப்படின்னு பேரரசு வந்து கேட்டிருந்தார்.
Rajini சார் நீ Rajini சார் Rajini சார் பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன ராசி தெரியுமா?
எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டாரு. இதுக்கு உடனே ரியாக்ட் பண்ணியிருக்காரு.
அவர் ரியாக்ட் பண்ணாலும் தப்பு, ரியாக்ட் பண்ணாலும் தப்பு, அவர் ராசி. உடனே ட்விட்டரில் நீங்கள் போடலன்னா Rajini என்ன பண்ணுறாரு? மற்றவங்களாம் குரல் கொடுக்குறாருல, அவர் திமுக விழாக்கெல்லாம் போய் உட்காராருல, இதுக்கு ஏன் குரல் கொடுக்கலன்னு கேட்பிய. அப்புறம் விஜய்க்கும் Rajini சாருக்கும் உள்ள பர்சனல் பகையாண்டு இது பண்ணுவீங்க. கொடுத்தாலும் தப்பு, கொடுக்காட்டும் தப்பு. ஏன் நான் சொல்கிறேன், ஒரு மனுஷன் நாற்பது பேர் இறந்துருக்காங்க, அதுக்கு ஆறுதலாக அவங்க ஆத்ம சாந்தியில் இருக்கு ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. இது ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்டால் இது எங்கே என்ன போகிறது, எங்கே போகல, எங்கே போய்க்கு நாடு எங்கே போய்க்குது தெரியல.
ஸோ சோசியல் மீடியாக்களில் முக்கால்வாசி பேர், அதாவது தலைவரை விமர்சனம் பண்ணுறவங்க எல்லாருமே தற்குறியாக தான் இருக்காங்க. அதாவது இந்த சம்பவத்தை பற்றியே பேசக்கூடாது அப்படின்னு அவனுங்க நினைக்கிறானுங்க போல். அவர் அரசியல் விஷயங்களில் எதுலேயுமே மூக்க நுழைக்கிறது இல்லையே, இதில் மட்டும் ஏன் அரசியலில் மூக்க நுழைக்கிறாருங்கிறானுங்க. இதில் எங்கே அரசியல் இருக்குது? அவர் அரசியல் சார்ந்து ஏதாவது பேசினாரா? இல்லை விஜய் மேலே தப்பு, இல்லை அரசு மேலே தப்புன்னு ஏதாவது சொன்னாரா? அவர் இறந்து போனவங்களுக்கு ஆறுதல் மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அப்படி அவர் என்ன சொன்னாருன்னு தெரியலைன்னா மறுபடியும் தலைவரோட ட்விட்டர் ஹேண்டிலில் போய் பாருங்கள். பார்த்துட்டு தற்குறித்தனமாக பேசாமல் ஒழுங்காக இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் இருக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிங்க.